Welcome to Paramis Kitchen. Chicken நம்ம சிக்கனோ சிக்கன் கிரேவி அதில் எப்படி செய்து பார்க்கலாம். டூ இன் ஒன்னா சிக்கன் ஒரு கிலோ சிக்கன் இருக்குது. அது மசாலா வறுத்து அரைச்சிக்கலாம். கடை ஸ்டவ் பற்ற வச்சு கடாயை வச்சுருக்கேன். கடாயில் ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சோடனே சோம்பு ஒரு டேபிள் ஸ்பூன், பட்டை ரெண்டு, லவங்கம் ரெண்டு சேர்த்துக்கின்னு ஒரு சோம்பு பொரிஞ்சோடனே சின்ன வெங்காயம் ஒரு கைப்பிடி அளவு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். பச்சை மிளகா ஒரு நாலு பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். மிளகு ஒரு நான் ரெண்டு டேபிள் ஸ்பூன் மிளகு சேர்த்துக்கின்னு இஞ்சி ரெண்டு சி சின்ன சின்ன ரெண்டு பீஸும் ஒரு பத்து பல் பாஞ்சு பல் பூண்டு சேர்த்து வதக்கிட்டு தக்காளி ஒன்று வதக்கி நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். மசாலா வதக்கி ஆறு நிமிடம் அரைச்சி நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். அதே கடாயில் எண்ணெய் ஒரு ரெண்டு மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றி எண்ணெய் காஞ்ச சோம்பு அரை ஸ்பூனு, பட்டை லவங்கம் ரெண்டு ரெண்டு போட்டுக்கலாம். சோம்பு பொரிஞ்சோடனே வெங்காயம் பெரிய வெங்காயம் பெரிய வெங்காயம் ரெண்டு வெங்காயம் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். சின்ன சின்னதாக பொடிசாக கட் பண்ணி வெங்காயம் வதக்கி போட்டுக்கலாம். வெங்காயம் வேணால் கறிவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துக்கலாம். தக்காளி ரெண்டு சேர்த்து வெங்காயம் தக்காளி நல்லா சேர்த்து வதக்கிக்கலாம். வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கினோடனே மசாலா அரைச்சி அரைச்சிக்கலாம். மசாலா அதில் சேர்த்து வதக்கிக்கலாம். ஒரே மாதிரி குழம்பு சிக்கன் தனியாக குழம்பு தனியாக வச்சுருங்களேன். இது மாதிரி சிக்கனும் அதில் எடுத்துகிட்டு டூ இன் ஒன்னாக சிக்கன் அதை வறுத்துட்டு அதிலே குழம்பு எடுத்து வச்சுட்டு இது கடாயில் பத்தலை, நான் வேறு கடாய் மாற்றிருக்கேன். குழம்பு எடுத்து வச்சு சிக்கன் அப்படியே சுக்கா எடுத்து வறுத்து எடுத்துக்கலாம். மசாலா இருந்தால் அரைச்சி வச்சுக்கலாம். இஞ்சி பூண்டு வெங்காயம் தக்காளியெல்லாம் அதெல்லாம் போட்டு நல்லா வதக்கி எடுத்துன்னு எண்ணெய் பிரிஞ்சோடனே ம மஞ்சள் தூள் அரை ஸ்பூன் சேர்த்துக்கலாம். நம்ம காரம் கொஞ்சம் தூக்கலாக போட்டுக்கணும்னா தான் நம்ம குழம்பு எடுத்து வச்சுட்டோம்னா அதில் மசாலா சிக்கன்லேயே காரம் இருக்கும். அதனால் ரெண்டு ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டிருக்கேன், ரெண்டு ஸ்பூன் மிளகு போட்டிருக்கேன். தேவையான அளவு உப்பு, கல் உப்பு சேர்த்து நம்ம வந்து எல்லாத்துக்குமே கல் உப்பு சேர்க்குறது நல்லது. இதெல்லாம் நம்ம கீரை பொரியல் தண்டு பொரியல் அது மாதிரி இருந்தால் சால்ட்டு சேர்க்கணும். மற்றதெல்லாம் கல் உப்பு சேர்த்துக்குங்க. உப்புக்கு தேவையான அளவு சேர்த்து நல்லா சிக்கன் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். எண்ணெய் பிரிஞ்ச வரையும் நல்லா வதக்கி வதக்கி எடுத்துக்கலாம். நல்லா வதங்கியாச்சு. ஒரு அரை டம்ளர் தண்ணி சேர்த்து கிளறிட்டு மூடி வைக்கலாங்க. நல்லா கொதிக்கட்டும். நான் வந்து நாலு பீஸ் தேங்காய் சின்ன சின்ன பீஸ் நாலு பீஸ் அரை மூடி ஒரு அரை மூடியில் முக்கால் எடுத்து சோம்பு ஒரு ஸ்பூனும் பாதாம் சாரி முந்திரி ஒரு நாலு முந்திரி போட்டு நைஸாக பேஸ்ட் மாதிரி தேங்காய் அரைச்சி வச்சுருக்கேன். இப்போ நல்லா கொதித்து வந்தோடனே சிக்கன்லேயே கொஞ்சம் தண்ணி வரும். நம்ம கொஞ்சம் தண்ணி கொஞ்சம் கம்மியாக சேர்த்துக்கணும். நல்லா கொதிச்சோடனே தேங்காய் பேஸ்ட் அரைச்சி வச்சுருக்கோம். தேங்காய் பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். நம்ம எவ்வளோ தண்ணி வேணுமோ அந்த அளவுக்கு தே சேர்த்துக்கணும். கிளறிட்டு நல்லா சிம்லேயே வச்சு அஞ்சு நிமிஷம் மூடி வைக்கலாங்க. காரம் உப்பு காரம் கரெக்டாக இருக்கிறத பார்த்துட்டு நம்ம மூடி வச்சோம்னா கொதிச்சு நல்லா கொதித்து அஞ்சு நிமிஷம் வச்சு ஸ்லோ வச்சுருந்தேன். கொதித்தோடனே எண்ணெய் பிரிஞ்சு நல்லா வந்துச்சு. இப்போ நல்லா திக்காக கெட்டியாக ஆகணும்னா குழம்பு நம்ம குழம்பு மட்டும் எடுத்து வச்சுட்டு அப்புறம் மட்டும் சிக்கன் மட்டும் தனியாக வறுக்க போகிறோம். இப்போ நல்லா கொதிட்டுட்டும். கொதித்தோடனே கொத்தமல்லி புதினா சேர்த்துட்டு ரொம்ப தண்ணியாக இருக்கும், ரொம்ப திக்காக நல்லா கெட்டியாக கிரேவி மாதிரி கொஞ்சம் வந்தோடனே நம்ம அந்த கிரேவி எடுத்து வச்சிடலாங்க. நல்லா கொதித்து திக்காக வருது. இந்த டைமில் நம்ம வேறு எண்ணெய் பிரிஞ்சு இந்த டைமில் இந்த கிரேவி மட்டும் எடுத்துடலாங்க. மொத்த கிரேவி எடுக்கக்கூடாது. நம்ம அந்த சிக்கன்லேயே கொஞ்சம் கிரேவி விட்டுனா தான் அந்த சிக்கன்லேயே நல்லா வறுத்துட்டுனா அந்த காரம் உப்பெல்லாம் அதில் கொஞ்சம் காரமாக இருக்கும். இல்லைனாக்கா எல்லாம் எடுத்துட்டோம்னா அந்த டேஸ்ட் இருக்காது. இப்போ நான் வேண்டுற அளவு எடுத்துட்டா அதில் சிக்கனில் கிரேவி இருக்குது பாருங்க. அந்த கிரேவியோட நல்லா கொஞ்சம் சுக்கா வர மாதிரி நல்லா வதக்கி வறுத்துக்கலாங்க. கிரேவி நல்லா எடுத்து வச்சாச்சு. சிக்கன் அது சுக்கா நல்லா மசாலா மாதிரி சுக்கா நல்லா வந்துடுச்சு. இப்போ இது ஒரே மாதிரி செய்யும் போது நம்ம இது மாதிரி எடுத்தோம்னா சிக்கன் கிரேவியும் ஆகிடுச்சு, சிக்கன் வறுவலும் ஆகிடுச்சு. ஆனால் க காரம்லாம் கொஞ்சம் தூக்கலாக போட்டோம்னா தான் நம்மளுக்கு கொஞ்சம் ஜாஸ்தியாக போட்டோம்னா தான் இதுக்கு ஈக்குவலாக இருக்கும். இதுக்கு கொத்தமல்லி போட்டு இறக்கலாங்க. சிக்கன் மசாலாவும் சிக்கன் வறுவலும் சொல்லலாம். சிக்கன் மசாலா சிக்கன் கிரேவி ரெடி ஆகிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சிக்கன் வறுவல், சிக்கன் கிரேவி.